Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா வந்து காவேரி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, என்னம்மா அவன் வந்து உன்கிட்ட பேசினானான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காவேரி வந்து தாத்தா இது எல்லாம் நம்ம சொல்லி கொடுத்து வர வேண்டியது இல்லை தாத்தா, தன்னால வரணும். நீங்கள் வந்து என்னோட லைஃப்பை நினச்சி தான் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, அது எனக்கு நல்லாவே புரியுது. இருந்தாலுமே இப்போ அதுக்கு இந்த விஷயத்தை பற்றி நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் தாத்தா நல்லா சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே தாத்தா வந்து இல்லைம்மா அவனுக்கு என்ன ஏதுன்றது தெரியாதனால தான் அவன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கான், கொஞ்சம் புரிஞ்சுக்கோ காவேரி நீயுன்றாங்க. ஆமா தாத்தா இப்போ வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கானே தவிர ஆனா வந்து வேற எதுவுமே செய்யலையே தாத்தா.
என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன். அவர் வேணும்னா என்னை பற்றி கவலைப்படாமல் இருக்கலாம். அவரோட லைஃபுக்கு யார் முக்கியம் யார் இம்பார்ட்டன்ட் நினைக்கிறாரோ அவர் கூட சேர்ந்து அவர் சந்தோஷமாக வாழட்டும், நானெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு காவேரி வருத்தமாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ காவேரி நினைச்சு தாத்தா ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த விஜய்க்கு கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே கிடையாது, பாவம் காவேரி எந்த அளவுக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்கா, அவளை பற்றி கொஞ்சமாவது இவன் நினைச்சு பார்க்கறானான்னு சொல்லிட்டு தாத்தா ஒரு பக்கம் காவேரியை நினைச்சு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. தாத்தா போயிட்டு பேசினா அதுக்கு விஜயோட பதில் என்னவா இருக்க போகுது? அப்பவாது தாத்தா சொல்லியும் விஜய் கேட்காததுனால தாத்தா எந்த அளவுக்கு விஜய் கிட்ட கோவப்படுவாங்கங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.